தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம். கொடுங்க கொடுங்கன்னு வாங்குறதை காட்டிலும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று கொடுக்கிறதே பாக்கியம் என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு இந்த உலகத்திற்கு வந்த பொழுது, இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது மக்களுக்கு உடல் நலத்தை கொடுத்திருக்கிறார். சுகவீனர்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். பேய் பிடித்தவர்களுக்கு பேயிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். காது கேட்காதவர்களுக்கு கேட்கும் திறனை கொடுத்திருக்கிறார். பார்வை இழந்தவர்களுக்கு பார்வை திறனை கொடுத்திருக்கிறார். எப்படியாக எண்ணற்ற ஆசீர்வாதங்களை இயேசு கொடுத்தார். இயேசு ஏதாவது வாங்கினாரா? நான் உனக்கு குணமளிக்கிறேன், எனக்கு கொடு சொன்னாரா? இல்லை. மாறாக கடைசியாக தன் ஜீவனுள்ள சரீரத்தில் உள்ள இரத்த எல்லாத்தையும் உங்களுக்காக எனக்காக சிந்தி எப்படியாவது உங்கள் பாவம் என் பாவம் கழுவப்பட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு விரும்பினார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, இன்றும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த ஒரு வார்த்தையிலிருந்து வல்லமையை கொடுத்து கொண்டிருக்கிறார். வார்த்தையிலிருந்து ஜீவனை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என் ஜீவனை பெற்றுக்கொள், என் வார்த்தையை பெற்றுக்கொள் என்று உங்களையும் என்னையும் பார்த்து அருள்நாதர் இயேசு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. Acts of the Apostles chapter twenty verse thirty-five. பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராக இயேசு சொன்ன வார்த்தை என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வாங்குகிறத பார்க்கிலும் பலவீனரை தாங்கினோம். யாரெல்லாம் பலவீனமா இருக்காங்களோ அவங்கள தாங்கணும். வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்கிறது நல்லது என்று இயேசு சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த தேவ வாக்கியத்தை நாம் கடைபிடிக்கிறோம் என்று பார்ப்போமேயானால் நிச்சயமாக இல்லை என்று தோன்றுகிறது. நம்மெல்லாம் ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட சாப்பிடும்போது ஒரு ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா? கல்யாணம் முடிஞ்சு போகும் பொழுது கிஃப்ட் பேக் ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைக்குமா? இப்படியாக ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொன்னார்? நீங்கள் பலவீனரை தாங்க வேண்டும். உங்கள் ஆலயத்தில் உள்ள பலவீனர்களை, உங்கள் குடும்பத்தில் உள்ள பலவீனர்களை நீங்கள் தாங்கி இருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். தாங்கவில்லை என்றால் தயவு செய்து தாங்க முயற்சி செய்யுங்கள். ஊழியம் செய்கிறவருக்கு உங்களால் முடிந்ததை கொடுங்கள். பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட்லாம் வேணாம். அவங்க ஊழியத்திற்கு உங்களால் ஆனதை கொடுங்க. ஒரு ஊழியக்காரர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் தயவு செய்து டிஃபன்னா கொடுங்க. நான் ஒரு வீட்டுக்கு போனேன், எட்டு மணிக்கு கிளம்புறேன் அந்த வீட்டில் இருந்து ராத்திரி. எனக்கு ஒம்பது மணிக்கு பஸ்ஸு. போறீங்களா போறீங்களா போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க தவிர ஒரு ரெண்டு தோசை ரெண்டு இட்லி நான் அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். கொடுக்கல, என்னன்னு தெரியல, கொடுக்கல. அப்புறம் நானும் என்னோடு வந்த சகோதரியும் ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டேஷனில் ஒரு இடத்துல நாலு இட்லி வாங்கி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம். இரண்டு பேருமே வயது சென்றவர்கள். நாங்கள் ரொம்ப சாப்பிட மாட்டோம். வெளியில் போனால் நைட்டில் ரெண்டு இட்லி போதும், காலையில் ஒரு மூணு இட்லி போதும். எங்களை அழைப்பீர்களே ஆனால் தயவு செய்து பணம் கொடுக்க வேண்டாம். ஆண்டவர் தர உண்ண உணவு, என்னை வெளியே சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்காது, உண்ண உணவு கொடுங்க. அதான் பிரயாசப்பட்டு, எப்படின்னா நீங்கள் பிரயாசப்படணும், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லணும். பலவீனர் யார்? உங்களுக்காக உழைக்கிறவர்கள், உங்களுக்காக அழுகிறவர்கள், உங்களுக்காக சேவை செய்கிறவர்கள் பலவீனர்கள். ஏனென்னா அவளுக்கு பலம் கிடையாது. உங்களை போன்று பணம் நிறைய கிடையாது, உங்களை போன்ற சக்தி நிறைய கிடையாது. எனக்கு காலை நாலரை மணிக்கு எழுந்திருக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஒவ்வொரு காரியத்தையும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து உங்களுக்காக அழுகிறோம், ஜெபிக்கிறோம். எனவே நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அறுப்பீங்க.
வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் two Corinthians chapter nine verse six. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நீங்க ஆண்டவருடைய வசனத்தை கொஞ்சமா விதைச்சிங்கன்னா கொஞ்சமா தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆண்டோடைய வசனத்தை பெருக விதைச்சிங்கன்னா பெருக ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்படி ஆண்டோடைய வசனத்தை விதைப்பது? உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இயேசுவை பற்றி பேசலாம். இல்லை பிரதர், எனக்கு இயேசுவை பற்றி பேசுறதுக்கு பயம், என்னை அடிச்சிருவாங்க, திட்டுவாங்கன்னு பயம். எங்களை போன்ற போதகர்கள், வேலைக்காரர்கள், என்னை போன்ற வேலைக்காரர்கள் சொல்லுகின்ற செய்தி பிறருக்கு பகிருங்க. பகிரும்போது நீங்க விதைக்கிறீங்க, மறந்துடாதீங்க. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு இவ்வாறு சொல்கிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழை என்றால் யார்? உன் அருகிலே இருப்பவன், மூன்று வேளை சாப்பாடுக்கு இல்லாமல் இருக்கிறவன். அது ரோட்ல பிச்சை எடுக்கிறவன் கிடையாது ஏழை. சிக்னல் சிக்னல் பிச்சை எடுக்கிறவன் கலெக்ஷன் பண்றாங்க, அவங்கள நான் சொல்லவே இல்லை. ஏழை சாப்பாடுக்கே இல்லாமல் எத்தனோ முதியவர்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு, பிள்ளைகளால் துரத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். அதை போன்ற பெரியவர்களுக்கு உங்களால் ஆன உணவை கொடுங்கள், உங்களால் ஆன உபசரிப்பை கொடுங்கள். அந்த ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது நீங்க கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறீங்க, அதன் கைமாறு பெறாமல் நீங்கள் போவதில்லை. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். ஸோ கொடுக்கிறது பணத்தை மட்டும், உணவு மட்டும் அல்ல, ஒழுங்கு இல்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்க. நாம சிலருக்கு புத்தி சொன்னா என்னுடைய ஃபேமிலியில நீ தலையிடாதுன்னு சொல்லுவாங்க. அது சின்ன பசங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காது, இயேசுவின் வார்த்தையும் பிடிக்காது, புத்தி சொன்னாலும் பிடிக்காது. ஏன்னா புத்தி சொல்றோமே, அவங்களுக்கு தான் நம்ம சொல்றது இல்லையே, அதனால ஏத்துக்க மாட்டாங்க. திடனற்றவர்களை தேற்றுங்கள், திடன் இல்லாமல் இருப்பவர்களை தேற்றுங்கள். ஆண்டுடைய வசனங்களை கொடுத்து, ஆண்டுடைய வார்த்தைகளை கொடுத்து, ஆண்டுடைய பாடுகளை அவர்களுக்கு நினைவு கூர்ந்து அவர்களை தேற்றுங்கள். பலவீனரை தாங்குங்கள். எல்லோரிடத்திலும் நீடிய சாந்தமும் உள்ளவர்களாக இருங்கள். எல்லாருக்கிட்டையும் சாந்தமா இருக்கணும்.
ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளை நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா ஏற்றுக்கிட்டாங்கன்னா அங்கே சந்தோஷமாக இருப்போம். ஒரு இடத்துல நம்ம ஏற்றுக்கவே மாட்டாங்க, கவனிக்கவே மாட்டாங்க, நம்ம துக்கமாக இருப்போம், இயற்கை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்பீர்களே ஆனால், எல்லாரிடத்திலும் சாந்தமாய் இருங்கள். இது கேட்பதற்கு சற்று கடினமாக இருக்கும், சாந்தமாக இருக்க முடியாது. சில ஊழியக்காரங்களை நான் பார்க்க போயிருக்கேன், பார்க்குறதுக்கே அப்பாயின்மெண்ட், பர்மிஷன்ஸ், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும், பார்க்க முடியாது, பிஸியாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறத விட சாதாரண வேலைக்கார ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். ஏன்னா ஆரம்ப நிலையில் இருக்காங்க. அவங்கள நீங்கள் தாங்கும் பொழுது அவங்க உங்களுக்காக முழங்கால் படியிட்டு உங்கள் பேர் சொல்லி ஜெபிப்பாங்க. ஆனால் பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்கு நீங்கள் அனுப்புகிற டிமாண்ட் டிராஃப்ட், கூகுள் பே, என்ன பே, எல்லா பேயும் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க பார்க்க கூட மாட்டாங்க. நிறைய வந்துக்கிட்டே இருக்கு, யார் யார் அனுப்பிச்சோன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க பிஏ தான் பார்த்து கணக்கு உனக்கு செய்வார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளை, சிறுநிலை ஊழியர்களை தாங்குங்கள். அவர்கள் முழு நேரமாக உங்களுக்கு பணி செய்வார்களே ஆனால், தினந்தோறும் ஊழியம் செய்வார்களே ஆனால், உங்களால் இயன்ற அளவு தாங்குங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழு இவ்வாறு சொல்கிறது, பசித்தவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு. நீங்கள் பேக்கெட் பேக்கெட்டாக சாப்பாடு வாங்கி தர வேண்டாங்க, நீங்கள் பிரியாணி பேக்கெட்லாம் வாங்கி தர வேண்டாம். பசிக்கிறவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொள். வீட்டில் ஒரு நாலு இட்லி இருக்கு அவங்களுக்கு, ஒரு ரெண்டு இட்லி அவங்களுக்கு கொடுங்க. அவங்க பசியாக ஊழியம் பண்ணுறதை விட ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஊழியம் பண்ணால் கொஞ்சம் தெம்பாக இருக்கும் இல்லையா? எனவே ஊழியக்காரர்களுக்கு மூஞ்ச காட்டாதீங்க. அவங்க போன பிறகு அவங்க பின்னால் பேசாதீங்க, அது அவங்க காதில் கண்டிப்பாக கேட்கும். ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க வந்தாங்க, படுத்து தூங்கிட்டே இருந்தாங்க. ஆமாங்க, நைட்டில் ட்ரெயினில் வர்றவங்க ட்ரெயினில் தூக்கம் இல்லைன்னா வந்த உடனே கொஞ்சம் அசதியில் தூங்க தாங்க செய்வாங்க. நீங்கள் வர்ற விருந்தாளி உங்கள் சமையல் கூடத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களால் முடிந்தால் அவர்களை உங்கள் வீட்டுக்கு அழையுங்கள், இல்லை என்றால் அழையாதீங்க, அழைக்காதீர்கள். அவங்க வரமாட்டாங்க, அடுத்த உங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா இயேசு சொல்லியிருக்கார், எந்த வீட்டில் உங்களை ஏற்றுப்பாங்களோ அந்த வீட்டுக்கு போங்க, ஏற்றுக்காத வீட்டு தூசியை கூட அங்கேயே தட்டி விட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்று இவ்வாறு சொல்கிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
உங்களுக்கு ஒரு கட்டளையே தேவன் கொடுக்கிறார். தளர்ந்து போன கைகள் இருந்தால் திடப்படுத்துங்க, தள்ளாடுகிற முழங்காடுகள் இருந்தால் பலப்படுத்துங்க. இதையெல்லாம் நம்ம செய்யணுங்க. செய்யலைன்னா உங்க மேலேயும் என் மேலேயும் அருள்நாதர் இயேசு கோபப்படுவாருங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தயவு செய்து தியானித்து பாருங்கள், வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். இனிமேல்ட்டு யார்கிட்டையும் வாங்காதீங்க, குடு குடுன்னு கேட்காதீங்க. உங்கள் வீட்டில் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் கொடுங்க. நிறையா இருக்க நாலு பேருக்கு கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. இல்லாதவங்க உண்மையிலே மகிழ்ச்சி அடைவாங்க இல்லைங்களா? ஸோ வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று இயேசு சொன்ன வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.